விநாயகர் சதுர்த்தி அந்த ஊர்வலத்தில் வந்து முஸ்லீம் மசூதிகளை மூடியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, அது எப்பவுமே இல்லாமல் இந்த வாட்டி அது போன வருஷமும் அப்படி பண்ணாங்க. போன வருஷம் அவ்வளோவா தெரியல. இந்த வருஷம் அதிகமான பள்ளிவாசல்கள் வந்து அப்படி மூடினாங்க. அப்படிங்கும்போது திமுக ஆட்சியில் வந்து பள்ளிவாசல்களை வந்து மூடுறது, யோகி ஆதித்யநாத் ஆட்சியில் பள்ளிவாசல் அங்கே யூபியில் மூடுறதும் ஒரே மாதிரி தானே இருக்குது.
ஓகே.
அப்போது
பாதுகாப்பு கருதி தான் அதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதிர்த்தரப்பினர் அதை கேட்குறாங்க. கேட்குறப்ப அதை செய்யறது அரசினுடைய கடமை தானே.
நான் நான் என்ன சொல்கிறேன், பாதுகாப்பு கருதினா அப்படி வந்து அந்த அந்த பள்ளிவாசலுக்கு அச்சுறுத்தும் வகையில் அங்கே ஊர்வலம் வருதுன்னா அது போன்ற ஊர்வலம் நீங்கள் ஏன் அனுமதிக்கிறீங்க?
ம்.
நான் இதுதான் என்னுடைய கேள்வி.
ஓகே. இது வட மாநிலங்களில் தான் இது தொடர்ந்து நடக்கும். ஆனால் இப்போ வந்து தமிழ்நாட்டில் இது நடந்திருக்குது, ஒரு புதுசாக இருக்குது. வட மாநிலம் போல தமிழ்நாடு தோற்றம் அளிக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி திமுக அப்படி விரும்புது ராபின்.
ம். திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்ற நாள்ல இருந்து ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தாங்க. திருப்பரங்குன்றம் இஷ்யூ, அதுக்கப்புறமா மோடி வராருன்னு சொல்லிட்டு ஒரு மசூதியினுடைய மேலே இருக்க பெயரை மூடினாங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போக்கை வந்து திமுக கையெடுத்துல எடுத்துருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, ஆட்சியில் இருக்குல்ல.
ம்.
அதுப்பா என்னுடைய அரசியல் ஆசன் பழனி பாபா அடிக்கடி சொல்லுவார், எப்பெல்லாம் ஆளுங்கட்சியாக இருக்கின்றதோ அப்பெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக துரோகம் செய்யும்.
பிள்ளையாருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன அப்படிப்பட்ட முரண்பாடு? இந்த இடத்துல மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது?
பிள்ளையார் ஏங்க பிள்ளையாருக்கும் இஸ்லாமியருக்கும் என்னங்க சம்பந்தம்?
ஓகே.
அமாவாசைக்கு அப்துல் காதருக்கும் சம்பந்தம்னா சம்பந்தம் இருக்குது. ஏன்னா அமாவாசையாக இருந்தால் தான் அப்துல் காதராக மாறி இருக்கான்.
ம்.
ஆனால் பிள்ளையாருக்கும் இஸ்லாமியருக்கும் சம்பந்தம்னு சொன்னால் இல்லை.
ம்.
ஏன் சொன்னால் மசோதாவின் அடிப்படையில் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அமல்படுத்துகிறான் தமிழ்நாட்டில்.
எந்த வகையில் அமல்படுத்துகிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கண்ணா?
எந்த வகையில் அமல்படுத்தணும்னா, மத்திய அரசு இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த சட்டத்தை அப்படியே தமிழகம் அமல்படுத்துது வக்போர்டு. அப்போ வக்போர்டு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது.
சரி, அந்த மாதிரியான வேலைகளெல்லாம் திமுக ஈடுபட்டால் அதுக்கான பிரதிபலிப்பை திமுக அனுபவிப்பாங்கன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இல்லை, அந்த திமுக யாருமே அவங்கன்னா திமுகவுக்கு என்ன ஒரு ஆணவம்னு சொன்னீங்கன்னா, எல்லா அடிமைகளையும் நம்மக்கிட்ட தான்டா வச்சுருக்கோம், அவனுங்களை விட்டா போய் பிரச்சாரம் பண்ண போகிறானுங்க. அதான் அண்ணன் seeman சொன்னார் இல்லை அன்னைக்கு கூட, பத்து பேர் ஒரு ரூமில் அடைஞ்சு இருக்காங்க, அதில் ஒரு மூணு பொட்டலம் போட்டு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னால் முடியுமா?
ம்.
பத்து பேர் இருக்காங்க, மூணு பேருடைய சாப்பாடை போட்டு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்குன்னா முடியுமா?
ம்.
முடியாதுன்னு இல்லையா?
Okay okay.
அதே மாதிரி தான் மூன்றரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதனால தான் ஆர்எஸ்எஸ் கூட எதிர்ப்பு தெரிவிக்கல.
கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அந்த ஊர்வலத்தில் வந்து முஸ்லீம் அந்த இதுகளை மசூதிகளை மூடியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, அது எப்பவுமே இல்லாமல் இந்த வாட்டி அது போன வருஷமும் அப்படி பண்ணாங்க. போன வருஷம் அவ்வளோவா தெரியல. இந்த வருஷம் அதிகமான பள்ளிவாசல்கள் வந்து அப்படி மூடினாங்க. அப்படிங்கும்போது திமுக ஆட்சியில் வந்து பள்ளிவாசல்களை வந்து மூடுறது, யோகி ஆதித்யநாத் ஆட்சியில் பள்ளிவாசல் அங்கே யூபியில் மூடுறதும் ஒரே மாதிரி தானே இருக்குது.
ஓகே.
அப்போது பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் முஸ்லீம்கள்லாம் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு வாக்குகளை பெற்று முதல்வரான திமுக ஆட்சியிலேயே இப்படி பள்ளிவாசல் மூடுறாங்கன்னா, அப்போ இது எந்த விதமான ஒரு மனநிலையை கொண்டு போ பார்க்கணும் இது.
ம்.
அதுவும் என்ன பண்ணுறேன்னா, அந்த பள்ளிவாசலை மூடாதீங்கன்னு அங்கே போய் இளைஞர்கள் நின்னாங்கன்னா அவங்களெல்லாம் கைது பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
ஏன் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? நாங்கள் பள்ளிவாசலை மூடுறோம், நீங்கள் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? இப்படின்ற கேள்விகளை வந்து வைக்கிறாங்க. அப்போது இது வந்து பார்த்திங்கன்னா, இது ஒரு ஏதோ தமிழ்நாட்டிலையும் வந்து பாஜக பாசிச ஆட்சி நடப்பதாகவே என்னுடைய மனசில் தோணுது. ஏன்னு சொன்னீங்கன்னா, திமுக ஆட்சின்ற பேரில் பாஜக வந்து ஆள் இப்போ இல்லைன்னா எதுக்கு நீங்கள் மூடணும்?
ம்.
அப்படி அங்கே பள்ளிவாசலேருந்து வந்து வேறு யாராவது கலாட்டா பண்ணாங்கன்னா நீங்கள் அவங்க மீது நடவடிக்கை எடுங்க, புரியுதுங்களா? இப்போ அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பள்ளிவாசல் முன்னாடி நான் வந்து மூடிடுவோம் அப்படின்னு சொன்னால், இது எந்த விதமான உண்மையை சொல்கிறேன், யூபி, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் போல் தமிழ்நாட்டை ஆக்கிறதுக்கு திமுகவே அதுக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுக்குதான்றது தான் வேதனை.
ம்.
ஏற்கனவே திமுகனுடைய தகடு தம்பாக்கள் நம்ம வந்து தொடர்ந்து பொதுவெளியில் பேசிட்டு வரோம்.
ம்.
இப்போ திருப்பரங்குன்றம் மலையில் வந்து வருஷ வருஷம் வருஷத்துக்கு ஒரு தடவை ஏறி ஆடு கோழி அறுத்து நேர்ச்சை பண்ணுவது அந்த இயல்பு. அதையும் கூட இந்த முறை திமுக ஆட்சியில் வந்து அதை தடை விதித்தாங்க. தடை விதிச்சுட்டு அதை எதிர்ப்பு தெரிவித்தாங்கன்றதுக்காக பாஜகவை என்கரேஜ் பண்ணி பாஜக வந்து பெரிய போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்துக்கு திமுக முழுக்க ஆதரவு தெரிவித்ததெல்லாம் தமிழ்நாடு இல்லை உலகமே அறிஞ்ச விஷயம் அது, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்போ அதை என்ன பண்ணிட்டாங்க, நீதிமன்றம் மூலியமாகவே அங்கே ஆடு கோழி அறுக்கக்கூடாதுன்ற மாதிரி திமுகவே வந்து என்ன பண்ணுச்சு, திமுகவினுடைய வழக்கறிஞரே வந்து வாதாடி, அரசு வழக்கறிஞரே வாதாடி அதை நீதி அப்படி பெற்று கொடுத்துட்டார். யாருக்கு? பாஜக அரசுக்கு ஆதரவாக, முஸ்லீம்களுக்கு எதிராக. அப்படின்போது இன்றைக்கி இந்த பள்ளிவாசல்களை எல்லாம் வந்து இப்படி துணி போட்டு மூடுறது இது பாசிசத்தின் உச்சம். அது மட்டும் இல்லை, தென்காசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாஜகனுடைய நிர்வாகி பெரிய வாளை எடுத்துக்கிட்டு, எப்படி வட இந்தியாவிலெல்லாம் வந்து வாள் கத்தி வேல் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி ஊர்வலம் போவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஊர்வலத்தில் போயிருக்காங்க.
ஆமா.
அப்போ வடநாடு மாரி தென்னகமும் தமிழ் தமிழ்நாட்டிலையும் அந்த இந்த மாதிரி நிலை வந்திருக்கு. இது வரையிலும் அவங்க மீது யாரும் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல.
ம்.
நாம் பசங்க ஏதோ ஃபேஸ்புக்கில் வந்து இல்லை வாட்ஸ்அப்பில் ஏதோ சில வார்த்தைகள் போட்டாங்கன்னா உடனே தூக்குறது, அவனை கைது பண்ணுறது, அவன் பாஸ்போர்ட்டை பிடுங்குறது எல்லாமே பண்ணுறாங்க.
ஓகே.
அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிவிக்கப்படாத பாஜக ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குன்றது தான் நம்ம நினைக்கிறோம்.
Okay sir. ஆனா வந்து பாதுகாப்பு கருதி தான் அதை நாங்க செய்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதிர்த்தரப்பினர் அதை கேட்கறாங்க. கேட்கறப்ப அதை செய்யறது அரசினுடைய கடமை தானே.
நான் நான் என்ன சொல்கிறேன், பாதுகாப்பு கருதினா அப்படி வந்து அந்த அந்த பள்ளிவாசலுக்கு அச்சுறுத்தும் வகையில் அங்கே ஊர்வலம் வருதுன்னா அது போன்ற ஊர்வலம் நீங்கள் ஏன் அனுமதிக்கிறீங்க?
ம்.
நான் இதுதான் என்னுடைய கேள்வி.
ஓகே.
இப்போ இஸ்லாமியர்கள் எத்தனையோ நிகழ்ச்சி நடக்குது, எத்தனையோ ஊர்வலம் நடக்குது, எதுவுமே இது போல் வந்து பிற சமய வணக்க வழிபாட்டு தலங்களுக்கு இதேமாதிரி மூடுங்க, நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறேன் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஊர்வலத்துக்கு வந்து பாதுகாப்பு கேட்குறாங்கன்னா யார் கேட்குறாங்க பாதுகாப்பு? பள்ளிவாசல் நிர்வாகம் கேட்குதா உங்ககிட்ட?
ம்.
இல்லையே.
ஓகே.
பள்ளிவாசல் நிர்வாகம் ஏன் கேட்க போகுது? கேட்க நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா அங்கே போகும்போது அசம்பாவிதம் எதுவும் நடக்கக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாது, நீ பாதுகாப்பு கொடுங்க, போலீஸ் நில்லுங்க. மீறி அங்கே வந்து ஒரு அட்ராசிட்டி இறங்கினா லட்டி சார்ஜ் பண்ணுங்கள், துப்பாக்கி சூடு நடத்துங்க. அதை விட்டுட்டு நான் பள்ளிவாசலே மூடிடுவேன்னா அப்போ எத்தனை நாள் தான் நாங்கள் மூடி நாங்கள் வந்து மறைவாக வாழணுமா? அப்போ
ஓகே. இல்ல ஒரு பதட்டமான சூழல் ஏற்படுதுன்னா, யாரோ ஒருத்தர் சமரசம் பண்றது சரிதானே? அது அரசு யாரையோ ஒருத்தர் சமரசம் படுத்துறாங்க.
இல்லை இல்லை நான் அதுதான் சொல்றேன். இத்தனை ஆண்டுகளாக இல்லாமல் இப்போ என்ன புதுசுன்ற நான் புரியுதுங்களா?
இப்ப பாஜக வளர்ந்திருக்கு தமிழ்நாட்டுல.
ஆ வளர்ந்துருக்கு, பாஜக வளரல.
தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்கு.
ஆனால் பாஜகவை காட்டி திமுக வந்து என்ன பண்ணுதுன்னா, இப்படி ஒரு இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் ஒரு விதமான ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அது மூலம் வாக்குகளை பெறணுன்றது பார்க்குது.
ம். ம்.
ஏன்னா இப்போ கடந்த பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில் இப்படி நடக்கலையே, எந்த பள்ளிவாசலையும் துணி போட்டு மூடலையே.
ஓகே.
வட இந்தியாவில் தான் நம்ம பார்த்துருக்கோம் இந்த மாதிரி பிள்ளையார் ஊர்வலம் பண்ணுற இந்து ஊர்வலங்களுக்கு வந்து பள்ளிவாசல்கள்லையும் அல்லது இஸ்லாமியருடைய பகுதிகளையும் வந்து துணி போட்டு மூடுவாங்க.
ம்.
அதுபோல் ஒரு நிலை தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கு. கேட்டால் திராவிட மாடல் அரசு, இஸ்லாமியர்களுடைய பாதுகாப்பான அரசுன்றதெல்லாம் யார்கிட்ட ஒரு டாவுற மாதிரி தானே இருக்குது இதெல்லாம்.
ம். இல்ல புரியுது. இருந்தாலும் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம்ன்றது ஆண்டாண்டு காலமா தமிழ்நாட்டுல நடக்கிறது. அப்படி வந்து இந்த த- தடவை வந்து பாஜக அதை கையில எடுத்திருக்குன்றப்போ இஸ்லாமியர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்க போகுதுன்றதுக்காக பண்றாங்க.
விநாயகர் ராபின் விநாயகர் உருவ விநாயகருக்கு வந்து தெரு தெருக்கு பிள்ளையார் இருக்கார், இருக்காரா இல்லையா?
இருக்காரு.
அது இஸ்லாமியர் தெருவாக இருக்கட்டும், எந்த தெரு தெரு தெருக்கு பிள்ளையார் இருக்குது.
ம்.
அந்த பிள்ளையாருக்கெல்லாம் வந்து அந்த வந்து விழா நடத்துறது இயற்கையான ஒன்று.
சரி.
எப்போ அரசியல் பிள்ளையார் அரசியல் பிள்ளையாராக மாறினாரோ அப்போத்துன்னு தான் பிரச்சனை. அது எப்போ இந்து முன்னணி இந்த பிள்ளையாரை கையில் எடுத்துகிட்டு மூளை மூளைக்கு வச்சுட்டு, அதுவும் குறிப்பாக பாருங்கள், நீங்கள் வந்து தலித்துகள் பெரும்பான்மை வாழக்கூடிய பகுதிகளில் கூட பிள்ளையாரை வைக்கிறதில்ல.
ம். ம்.
ஆனால் முஸ்லீம்கள் எங்கே பெரும்பான்மை வாழ்கிறாங்களோ அங்கே பிள்ளையாரை வைக்கிறது, அங்கே வந்து ஒரு கான்ட்ரவர்சி, அதாவது ஒரு விரும்பத்தகாத வார்த்தைகள் பேசுறது, புரியுதுங்களா?
ம்.
இது வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கணும்னு சொல்லி தான் பிள்ளையாரை வச்சுட்டு இவங்க அரசியல் பண்ணிட்டு வராங்க, புரியுதுங்களா?
ஓகே. ம்.
நான் என்ன சொல்கிறேன், பிள்ளையாரே வந்து அவரை யார் நேசிக்கிறாங்க, அவரை யார் வணங்குறாங்க, அங்கே கூட்டும் போகிறது தான் நியாயம்.
ம்.
முஸ்லீம்கள் பகுதியிலேயே பெரிய ப பள்ளிவாசல் வழியாக தான் பிள்ளையார் போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து வன்மத்தின் உச்சமாக இல்லையா?
ம். புரியுது.
எத்தனையோ பட்டியலின மக்கள் எத்தனையோ பேர் எங்கள் ஊருக்கு எங்கள் தெருக்கு பிள்ளையார் வராதானே ஏங்கிட்டு இருக்காங்களா, அங்கே கொண்டு போங்க ஐயா உங்கள் பிள்ளையாரை.
ம்.
நான் கேட்குறேன், இது முஸ்லீம்கள் யாரும் வணங்க போகிறது இல்லைல்ல, அது வேடிக்கை மட்டும்தானே பார்ப்பாங்க.
ம்.
நீங்கள் முஸ்லீம் தெருவில் கொண்டு போனால் அப்போ நீங்கள் அதை ஏன் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஏன் வீவு பிடிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால், அங்கே போகணும்னு சொன்னால் இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை வளைக்கணும், அந்த பிரச்சனை மூலிமா அரசியல் ஆதாயம் தேடணும். அப்போ இது வந்து முழுக்க முழுக்க பிள்ளையார் அரசியல் பிள்ளையாராக மாறிச்சு.
ஓகே.
இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு வந்து விழா நடத்துவாங்க, ஐயப்பனுக்கு ஊர்வலம் போவாங்க, எதுவுமே பிரச்சனை வராது.
ம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி தேவஸ்தானம் கொடான்னு போவோம், நாட்கணக்கில் போயிட்டு இருக்கோம், அதுக்கெல்லாம் பிரச்சனை வராது.
ஏன் எந்த பிரச்சனையும் வராது அதுக்கெல்லாம். எப்போ இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பிள்ளையார், அரசியல் பிள்ளையார் எப்போ வந்து ஊர்வலம் போகிறாரோ அன்றைக்கி பிரச்சனை.
ம்.
ஐசோஸ் பள்ளிவாசலுக்கு முன்னாடி தான் போவோன்றது.
ம்.
ஐசோஸ் பள்ளிவாசலுக்கு முன்னாடி ஏன் காவல்துறை தடுக்குதுன்னா, அங்கே ரெண்டு மூணு தடவை கலவரம் ஆச்சு. அங்கே போனவன் பள்ளிவாசல் மீது கல் அடித்தான், செருப்பு அடித்தான். அதுக்கு எதிர் தரப்பில் வந்து முஸ்லீம்கள் வந்து இது பண்ணாங்க. அது ஒரு கலவரமாச்சு. அதனால தான் இந்த தெரு வந்து பள்ளிவாசல் இது அந்த பிள்ளையார் சிலை அனுமதிக்கிறது இல்லை காவல்துறை, அரசு.
ம்.
உடனே வந்து என்ன பாகிஸ்தானா கோஷம் போடுறான்.
ம். புரியுது. பிள்ளையாருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன அப்படிப்பட்ட முரண்பாடு? இந்த இடத்துல மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது?
பிள்ளையார் ஏங்க பிள்ளையாருக்கும் இஸ்லாமியருக்கும் என்னங்க சம்பந்தம்?
ஓகே.
அமாவாசைக்கு அப்துல் காதருக்கும் சம்மந்தம்னா சம்மந்தம் இருக்குது.
சரி.
ஏன்னா அமாவாசையாக இருந்தால் தான் அப்துல் காதராக மாறி இருக்கான்.
ம்.
ஆனால் பிள்ளையாருக்கும் இஸ்லாமியருக்கும் சம்மந்தம்னு சொன்னால் இல்லை. ஏன்னு சொன்னால் பிள்ளையார் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீப காலமாக ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டு இருபத்தஞ்சி ஆண்டுகளாக தான் இது அரசியல் பிள்ளையாராக மாற்றுறாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆன்மீக பிள்ளையாராக இருந்தார்.
ஓகே.
தெரு தெருக்கு இருப்பார்.
ம்.
பிள்ளையார் கோயில் பிள்ளையார் கோயில் இல்லாத தெருவே இருக்காது. இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்.
ஆனால் அது வந்து அரசியல் பிள்ளையாராக மாறினார்.
ஓகே.
மாறினதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையை உருவாக்குறாங்க.
ம்.
அப்போ இந்த பிரச்சனைகளுக்கு இஸ்லாமியர்களுக்கு என்ன சம்மந்தம்? லக்கும் தீனுக்கும் வலிய தீன், அவர்கள் மார்க்கம் அவர்களுக்கு, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு.
ஓகே.
இதுதான் இஸ்லாம் எங்களுக்கு போதிக்கிறது. நாங்கள் எந்த மதத்தையோ அல்லது எந்த கடவுளையோ இழிவாக கீழ்த்தரமாக பேச மாட்டோம். நாங்கள் பேசக்கூடாது.
ம்.
எனக்கு நாங்கள் சொல்ல, எங்கள் மார்க்கமே சொல்லுது, குரானே சொல்லுது.
ம்.
அவர்கள் மார்க்கம் அவர்களுக்கு, உங்கள் மார்க்கம்.
<clears throat>
கிறிஸ்தவர்களை பற்றி யாரும் தவறாக பேச மாட்டாங்க. கிறிஸ்துவ பைபிளை பற்றி கீழ்த்தரமாக தவறாக எதுவும் பேச மாட்டாங்க. அதேமாதிரி வந்து இந்துவுடைய புராணங்களையோ இதிகாசங்களை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியாதுன்றது இல்லை. நானே எடுத்துங்க மகாபாரதம் படிச்சிருக்கேன், பகவத்கீதை படிச்சிருக்கேன், ராமாயணம் படிச்சிருக்கேன், எல்லாம் படிச்சிருக்கேன். படிச்சுட்டு அதில் உள்ள குறை நிறைகளை எடுத்து பொது வெளியில் பேசணும்னா அஞ்சு செகண்டு ஒரே நாளில் ட்ரோல் ஆகிடலாம், ஒரே நாளில் ஆகலாமா இல்லையா?
ம். ம்.
ஆனால் அதெல்லாம் வந்து அவங்க அவங்க நேசிக்கிறாங்க, அவங்க வணங்குறாங்க. அப்படி இருக்கும்போது அதில் நான் போய் உட்காந்துக்கிட்டு பேண்டுட்டு வர்றதுக்கு நான் தயாராக இல்லை. ஓப்பனாக சொல்கிறேன் நான்.
ம்.
அது இஸ்லாம். ஏன்னா எங்கள் மார்க்கம் எங்களுக்கு அப்படி சொல்லியிருக்கு. எந்த இஸ்லாமிய தலைவர்களும் அப்படி பேச மாட்டாங்க, எந்த மார்க்க அறிஞர்களும் அப்படி பிற மதங்களை சொல்ல மாட்டாங்க.
ஓகே. ம். ஓகே.
எங்களது உயர்ந்ததுன்னு பேசுவாங்க, அது எல்லாருக்கும் உரிமை இருக்குது. கிறிஸ்தவர்கள் பைபிள் உயர்ந்ததுன்னு பேசலாம், இந்துக்கள் எங்களுடைய இது உயர்ந்ததுன்னு பேசலாம், இஸ்லாமிய அவங்க உயர்ந்ததுன்னு பேசுவாங்க. ஆனால் யாரையும் தாழ்த்தி பேச மாட்டாங்க.
ஓகே.
இதுவரையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிற கோயிலுக்கு முன்னாடி எந்த இஸ்லாமியராச்சும் ஊரில் போய் கோயிலுக்கு எதிராக கோஷம் போட்டிருக்கானா? இல்லை.
ம்.
ஆனால் இந்த பிள்ளையாரை கொண்டு போக மட்டும் ஏன் இப்படி பண்ணுறீங்க நீங்கள்? அப்போ பிள்ளையாரை வைத்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க.
ஓகே. ஓகே. வட மாநிலங்கள்ல தான் இது தொடர்ந்து நடக்கும். ஆனா இப்போ வந்து தமிழ்நாட்டுல இது நடந்திருக்குது. ஒரு புதுசா இருக்கு. வட மாநிலம் போல தமிழ்நாடு தோற்றமளிக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி திமுக அப்படி விரும்புது ராமி.
ம்.
திமுக இது தொலைநோக்கு பார்வை. இது பார்த்தா தான் இது வந்து புரியும். இது அஞ்சு பைசா அரசியல் பேசுகிற நாதாரிகளுக்கு யாருக்கும் புரியாது. ஆ அப்படியெல்லாம் இல்லை, இப்படியெல்லாம் இல்லைன்னுவான்.
ம்.
திமுக என்ன நினைக்குதுன்னா, இங்கே பிரதான எதிர்கட்சியை பாஜக வரணும்னு நினைக்கிது.
ஓகே.
பிரதான எதிர்கட்சியை பாஜக வந்ததுன்னா சிறுபான்மையுடைய வாக்குகளும் அப்புறம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளும் சாலிடாக நமக்கு வந்துடும் இல்லை.
ம்.
நம்ம அவங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டியதில்லை, அவங்களுக்கு உண்டான வாக்குறுதிகள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. ஆட்டோமேட்டிக்காக அந்த வாக்குகள் நமக்கு வந்துடும். ஏன்னா வெஸ்ட் பெங்காலில் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இப்போ ஒரு காலத்தில் வெஸ்ட் பெங்காலில் காங்கிரஸாக கம்யூனிஸ்டாக இருந்தது.
ம்.
இன்றைக்கி கம்யூனிஸ்ட்டு காணாமல் போயிடுச்சு. திரிணாமுல் காங்கிரஸாக பாஜகன்னு ஆயிடுச்சு இல்லையா?
ஆமா.
மகாராஷ்டிராவில் என்ன ஆச்சு? நீங்கள் இதில் சத்தீஸ்கரில் என்ன ஆச்சு? வட இந்தியாவில எல்லாம் முழுக்க அப்படி ஆயிடுச்சு. அப்படி தான் ஆயிருக்கு இப்போது. அப்போ அதே நிலை தமிழ்நாட்டில். திமுகவுக்கு என்னென்னா, அதிமுகன்ற ஒரு கட்சி இருந்ததுன்னா அது பொது அரசியல் ஆயிடுது. அப்போ வந்து அங்கேயே முஸ்லீம்கள், சிறுபான்மை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் போகுது. அப்போ அதை வந்து ஒன்றும் பண்ண முடியல. அப்போ அதிமுகவை அழிக்கணும்னு பாஜக நினைக்கிறான். பாஜகவுக்கு நம்ம துணையாக இருந்தோம்னு சொன்னால் அதிமுகவை ஈஸியாக அழிச்சிடலாம். அதிமுக ஈஸியாக அழிச்சா அந்த இடத்துல பாஜக வரணும்.
ம். ஓகே.
இதுதான் திமுகவுடைய திட்டம்.
ஆனா இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பற்ற சூழல் வந்து இஸ்லாமியர்களுக்கு இருக்கும்பொழுது எப்படி நம்பி வந்து திமுகவுக்கு வாக்களிப்பாங்க?
ஆ எது இப்போ வந்து திமுக அப்படி பாஜக அப்படின்னு நினைக்குது, அதிமுக இடத்துல நம்ம பிடிக்கணும்னு சொல்லி பாஜக நினைக்குது. திமுக வந்து ஆமாம் அந்த இடத்துல பாஜக வர்றது தான் நமக்கு பாதுகாப்புன்னு திமுக நினைக்குது.
ஓகே.
ஆனால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரம் உற்று பார்த்தா நிச்சயம் பாஜகனுடைய பக்குவம் ஆகாது, திமுகனுடைய சூழ்ச்சியும் வேலைக்காகாது. ஏன்னு சொன்னீங்கன்னா இங்கே வந்து அப்படியே போச்சுன்னா கூட தமிழ் தேசிய கொள்கை கொண்ட நாம் தமிழ் கட்சி ஒன்றா கூட வரலாம்.
ம்.
இங்கே பாஜகக்கெல்லாம் அப்படி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளே இல்லை.
ம்.
ஒன்றா அதிமுக பார்ப்பாங்க, இல்லைன்னா அப்படியே மாறிடுவாங்க.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நேரத்தில் தமிழுக்கும் ஆரியத்துக்கும் ஐயாயிரம் ஆண்டு கால பகைமை இருக்குது.
ம்.
அந்த வரலாறு பேசினா அதை பேசிட்டு நம்ம போகலாம், இருக்கா இல்லைங்களா?
ம். ம்.
அதனால் வந்து இங்கே தமிழர்கள் வந்து சாதாரணமாக வந்து பாஜகவை எடுத்து பாக்கெட்டில் வச்சிக்க மாட்டாங்க.
ம். ஓகே, புரியுது. திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்ற நாள்ல இருந்து ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தாங்க. திருப்பரங்குன்றம் இஷ்யூ, அதுக்கப்புறமா மோடி வராருன்னு சொல்லிட்டு ஒரு மசூதியினுடைய மேலே இருக்க பெயரை மூடினாங்க. இந்த மாதிரியான இஸ்லாமியர்களுக்கு எதிரான இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போக்கை வந்து திமுக கையெடுத்துல எடுத்துருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, ஆட்சியில் இருக்கும்ல. அது ப என்னுடைய அரசியலாசன் பழனி பாபா அடிக்கடி சொல்லுவார், எப்பெல்லாம் ஆளுங்கட்சியாக இருக்கின்றதோ அப்பெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக துரோகம் செய்யும், எப்பெல்லாம் எதிர்கட்சியாக மாறுதோ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக களமாடுவோம் அப்படின்வார்.
ம்.
அப்படி அது வந்து அவர் சொல்லி வந்து ஐம்பது ஆண்டுகள் கடந்தாலும் இன்னும் இன்றைக்கி கூட அவர் சொன்னது எனக்கு வந்து அப்படியே பளிச்சுன்னு தெரியுது.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி கூட அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இஸ்லாமியருக்கு எதிராக எதிர்கட்சியாக மாறினா போகிறவங்க அவங்கள மாரி ஒரு சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவான மக்கள் வேறு யாரும் இருக்க மாட்டாங்க, கட்சியாக இருக்காது, அந்த அளவுக்கு இருப்பாங்க.
ம்.
ஆளுங்கட்சியாக மாறினா தான் அவங்க அப்படியே அவங்களுடைய அப்படியே முகத்தையே நிறத்தையே மாற்றிக்குவாங்க.
ம்.
ஓகே.
கேட்டால் நாங்கள் சிறுபான்மைக்கு எங்களை போன்ற ஒரு சிறந்த ஒரு ஏங்க வக்பு திருத்த சட்டத்தை வந்து கடுமையாக எதிர்த்துக்கிட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வக்பு திருத்த சட்டத்தினுடைய சட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்த தொடங்கிட்டாங்க வக்போர்டில் திமுக.
சரி, திமுக. ம்.
இந்த கொடுமையை பற்றி யார் பேசுறது? நீங்கள் சொல்கிற வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க கூட்டங்கள் போட்டாங்க. அந்த கூட்டத்துக்கெல்லாம் இந்த ஜமாத் என்ற போ போலி திமுக அடிமைகள் என்ன பண்ணுறானுங்க, திமுக தலை ஆதரவு, திமுக திமுக ஆதரவு கட்சி தலைவர்களை கூப்பிட்டு இந்த வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காங்க தமிழ்நாடு முழுக்க. ஆனாலும் தமிழ்நாட்டில் வந்து வக்பு திருத்த சட்டத்தை மசோதாவின் அடிப்படையில் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அமல்படுத்துகிறாங்க தமிழ்நாட்டில்.
எந்த வகையில் அமல்படுத்துறாங்கன்னு நீங்க சொல்றீங்க என்ன?
எந்த வகையில் அமல்படுத்தினா, மத்திய அரசு இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த சட்டத்தை அப்படியே தமிழகம் அமல்படுத்துது வக்போர்டு.
ம். ம்.
அப்போ வக்போர்டு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது.
சரி. இல்லை, இடைக்கால தடையெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு வாங்கினது திமுக தான்.
அந்த இடைக்கால தடை வாங்கியிருக்காங்க, ஆனால் இவங்க அமல்படுத்துகிறாங்க,
தடை ஒரு பக்கம் வாங்கிட்டு அமலும் படுத்துறாங்கன்னு சொல்றீங்க.
அவங்க அமல்படுத்துகிறாங்க.
ம்.
இப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியருடைய கட்டுப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது வக்போர்டுடைய இது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா வக்போர்டு சேர்மனுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும்.
ம்.
ஆட்சியர் கட்டுப்பாட்டில், அதாவது கலெக்டருடைய கட்டுப்பாட்டிலே போயிடும். இப்போ கலெக்டர்னும் போது யாருடைய கலெக்டர் யாருடைய கட்டுப்பாடு?
ம்.
மாநில அரசுடைய கட்டுப்பாடு. புரியுதுங்களா? இது மத்திய அரசு கொண்டு வந்து புதிய வக்பு திருத்த மசோதாவின் அடிப்படையில் நடக்கக்கூடிய சித்து விளையாட்டுகள்.
ம்.
இது இப்போ தொடங்கிட்டாங்க தமிழ்நாடு வக்ஃப் போர்டுலேருந்து.
ம்.
இதை பற்றி யார் பேசுறது?
ம்.
பேசுனா பாஜக பி டீமு.
ம்.
இவன் எப்போவுமே திமுக எதிராக பேசுவான். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். அந்த வக்போர்டு நான் இந்த நான் இந்த குற்றச்சாட்டு நேரடியாக வைக்கிறேன். வக்போர்டு சேர்மனை வந்து இல்லை அப்படியெல்லாம் இல்லை, ஒரு பொய்யான தகவலை வந்து பொதுதளத்தில் தடாராயும் பதிவு பண்ணுறான்னு சொல்ல சொல்லுங்கள் அவனுங்களை. நான் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்த தயாராக இருக்கேன்.
ம். ஓகே. இல்லை, அந்த மாதிரியான வேலைகளெல்லாம் திமுக ஈடுபட்டா அதுக்கான பிரதிபலிப்பை திமுக அனுபவிப்பாங்கன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இல்லை அந்த திமுக யாருமே அவங்கன்னா திமுகவுக்கு என்ன ஒரு ஆணவம்னு சொன்னீங்கன்னா, எல்லா அடிமைகளையும் நம்மக்கிட்ட தான்டா வச்சுருக்கோம். அவனுங்களை விட்ட போய் பிரச்சாரம் பண்ண போகிறானுங்க. பாஜக, பிஜேபி, ஆர்எஸ்எஸ்ஸு, பாசிசம் வந்துடும், பூந்துடும், நொங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான அச்சத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தி இந்த இஸ்லாமியருடைய வாக்கை நம்ம தக்க வச்சுக்கணும். இதுதான் திமுகவுடைய சூழ்ச்சி.
எவ்வளோ நாள் அப்படி வச்சுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ நாள் அப்படி வச்சுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இப்போ அதை மாற்றி அடிக்கிறோம் இல்லை. இப்போ நம்ம தானே அது தொடர்ந்து பொதுதளத்தில் வந்து, நான் அது பெருமைக்காக பேசுகிறேன், பொதுதளத்தில் தொடர்ந்து நான் தான் எதிர்த்து பேசிகிட்டே இருக்கேன். திமுகவினுடைய சூழ்ச்சிகளை எதிர்த்து பேசிகிட்டே இருக்கேன்.
ம்.
திமுகவினுடைய முஸ்லீம் விரோத செயல்பாடுகளை நம்ம தான் தொடர்ந்து எதிர்த்து பேசுகிறோம்.
ம்.
நாளைக்கு அப்படியே மாறும். நாளைக்கு நாலு தலைவர் வருவான், அவனும் திமுக எதிராக பேசுவான். முஸ்லீம் தலைவர் திமுகவுடைய துரோகங்களை அமலப்படுத்துவான்.
ம்.
இன்றைக்கி அது நம்ம ஒரு வழி ஏற்படுத்துகிறோம், அவ்வளோதான்.
ஓகே. ஒரு பக்கம் வந்து பெரியாருக்கு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அரங்கில் வந்து பெரியாருடைய படத்தை திறந்து வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் திண்டுக்கல்ல ஒரு திமுக கவுன்சிலர் பெண் அவர்கள் வந்து ஒரு கிளர்க்கு, பட்டியல் சமூகத்தை சார்ந்த கிளர்க்கை வந்து காலில் விழ சொல்லி சொல்கிறாங்க. எது சமூக நீதி என்ற ஒரு கேள்வி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க திமுக கிட்ட என்னங்க சமூக நீதி எதிர்பார்க்க முடியும்? பேர் வச்சுருக்காங்க.
ம்.
எப்படி கருப்பாக இருந்தால் வெள்ளையன்னு பேர் வச்சுக்குவாங்க, அசிங்கமாக இருந்தால் அழகேசன்னு வச்சுக்குவாங்க. பார்த்துருக்கீங்களா கிராமங்களெல்லாம் பார்த்துருக்கீங்க.
பார்த்துருக்கோம்.
அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து சமூக நீதி அரசுன்னுவாங்க. அவங்க என்றைக்கு சமூக நீதியை கடைப்பிடிச்சாங்க? சமூக நீதியை கடைப்பிடிக்கிற நாதாரிகளாக இருந்தால் என்றைக்காவது வேட்பாளர் தேர்வு தேர்வில் நீங்கள் வந்து சமூக நீதி அடிப்படையில் வேட்பாளர் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்களா? ஒரு ஆளை சொல்லுங்கள் நீங்கள்.
ம்.
இல்லையே. வேட்பாளரை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு எந்த ஜாதி, நீ உங்கள் ஜாதியுடைய வாக்குகள் எவ்வளோ இருக்காங்க, உனக்கு அந்த சாதிக்கு மத்தியில் எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, இப்படியாப்பட்ட நபர்கள் தான் நீங்கள் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கிறீங்க.
இல்ல, சமூக பிரதிநிதித்துவ அடிப்படையில தான் கிறிஸ்த கிறிஸ்தவருக்கு அமைச்சராவோ இஸ்லாமியருக்கு அமைச்சராவோ திமுகவில் இடம் பெற்றிருக்காங்கல்ல.
ஏங்க அதெல்லாம் வந்து ஒரு நாமக்கு வாஸ்தைன்னுவாங்க அதெல்லாம். ஏன்னா இது நாளைக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்டுருக்கூடாது இல்லையா?
ஓகே.
இப்போ அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்க, பத்து விழுக்காடுகளுக்கு மேல் உள்ள இஸ்லாமியர்களை மூன்றரை சதவீதம் இடஒதுக்கீடு ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதான் அண்ணன் seeman சொன்னார் இல்லை அன்னைக்கு கூட, பத்து பேர் ஒரு ரூமில் அடைஞ்சு இருக்காங்க, அதில் ஒரு மூணு பொட்டலம் போட்டு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னால் முடியுமா?
ம்.
பத்து பேர் இருக்காங்க, மூணு பேருடைய சாப்பாடை போட்டு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்குன்னா முடியுமா?
ம்.
முடியாதுன்னு இல்லையா?
ஓகே ஓகே.
அதே மாதிரி தான் மூன்றரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதனால தான் ஆர்எஸ்எஸ் கூட எதிர்ப்பு தெரிவிக்கல, கை தட்டி வரவேற்றான்.
ம்.
ஏன்னு சொன்னால் பொதுவில் இருந்தால் கூட இவனுக்கு அதிகமாக வாங்குவானுங்க, மூன்றுன்னு கொடுத்து இவனுக்கு ஒதுக்குனது நல்லதாக போச்சுன்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் கூட கைத்தட்டி வரவேற்கிறான்.
ம்.
அப்போ திமுக ஒரு இடஒதுக்கீட்டில் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுக்கக்கூடிய இட இடஒதுக்கீடு ஆர்எஸ்எஸ் பாஜகவை ஆதரிக்கிறான்னா அது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குமா ஆதரவாக இருக்குமா?
ம்.
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
ம். புரியுதுண்ணே.
இதை சில பேர் என்ன பண்ணுறானுங்க, பொது வெளியில் இடஒதுக்கீடு கொடுத்தது யார், உருது முஸ்லீம்களை பிற்படுத்த பட்டியலில் சேர்த்தது யார், இந்த முக்தார் போன்ற நாதாரிகளை வச்சு ஐயோ இவன் அண்ணா அறிவாளி அவன் அடிமையாக இருந்தான்னு சொன்னால் இவன் வந்து விஸ்வ ஒரு மாதிரியாக போயிட்டான். அவன் விளம்பர விரும்பி ஆகிட்டான்.
இல்லை, அதில் வந்து
யாருக்கோ இல்லை அவனா யாருக்கோ ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணி இவன் டிவிக்கு உடைய அவனா ஃபோன் பண்ணி செட்டப் பண்ணி நீ இப்படி பேசு நான் இப்படி சொல்கிறேன், நீ இப்படி பேசு நான் இப்படி சொல்கிறேன்னு அந்த ஆடியோ எடுத்து முக்தார் இருப்பார், கிழிச்சார் வச்சார். ஏண்டா உன்னுடைய நாதாரித்தனம் உலகம் அறிஞ்ச விஷயம். ஏன்னா இந்த மாதிரி அடிமைகள் பணத்தை கொடுத்து வச்சிருக்கு திமுக.
ஓகே.
இப்படியெல்லாம் பண்ணு அப்படியெல்லாம் பண்ணு. எனக்கு டிவிக்கே பிடிக்காது, அது வேறு விஷயம். டிவிக்கு மாரி ஒருத்தனை செட் பண்ணி இவங்க அடிக்கிறாங்க.
ம். ஆனால் வந்து இஸ்லாமியர்களோட முன்னேற்றத்தில் திமுகவுடைய பங்கு ஒரு பகுதி இருக்குன்றதை மறுக்கிறீங்களா? இஸ்லாமியரோட முன்னேற்றத்தில் திமுகவோட பங்கு ஒரு பங்கு பகுதி இருக்குன்றதை மறுக்கிறீங்களா?
முன்னேற்றம் இருந்தால் அதில் ஒரு பங்கு இருக்குது, ரெண்டு பங்கு இருக்குது, நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கலாம். என்ன முன்னேற்றம் இருக்குது அதுதானே கேள்வி. நான் உங்ககிட்ட இல்லை, இஸ்லாம் என்னுடைய சமூகத்தினுடைய தலைவர்கள்கிட்டையும் எங்கள் சமூகத்தினுடைய உலமா பெருமக்கள்கிட்டையும் சரி, அல்லது திமுகவுக்கு அடிமையாக வாழக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கிட்டையும் நான் கேட்குற கேள்வி அதுதான்.
ம்.
இந்த ஐம்பது ஆண்டுகளாக இஸ்லாமிய சமூகம் தொடர்ந்து திமுகவுக்கு வாக்களித்து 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 பொதி சுமக்கிறாங்க.
ஓகே. ம்.
இந்த திமுக முஸ்லீம்களுக்கு என்ன செஞ்சது ஒன்றை சொல்ல சொல்லுங்க.
நீங்கள் அந்த முன்னேற்றத்தில் ஒன்று சொல்லுங்க, நீங்கள் ஒரு இதை சொல்லுங்கள், இது வந்து செஞ்சது திமுக தான் செஞ்சது, ஒன்று சொல்லுங்கன்றேன். நான் பத்து கூட வேணாம், ஒன்று சொல்லுங்கள்.
ம். இல்ல, கடுமையா வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள் வரப்போ போராடுறது திமுக தான் களத்துல இருந்து. அது சிஏஏ இருக்கட்டும், என்ஆர்சியா இருக்கட்டும், சமீபத்தில் வந்து வக்ஃபு திருத்த சட்டமா இருக்கட்டும்.
நான் கேட்குறது எங்களுக்கு உண்டான உரிமைகளில் திமுக என்ன செஞ்சிருக்கு?
ம்.
அது அவங்களுடைய அரசியல்.
ஓகே.
அது செய்ய நீ மட்டுமா செய்கிற? அதிமுகவோட தான் செய்யுது. இப்போ வக்பு திருத்த மசோதாவுக்கு அதிமுகவோட தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு.
ம்.
இருக்கா இல்லையா? நான் சொல்கிறேன்.
ம்.
நான் கேட்குறது ஐம்பது ஆண்டுகளாக உங்களையே நம்பி உங்களுக்கே வாக்களிச்சுட்டு வரக்கூடிய ஒரு சமூகத்துக்கு நீங்கள் இந்த அந்த சமூகத்துக்கு செஞ்ச நன்மை என்ன?
ம். புரியுது. எதுவுமே செய்யலைன்னு சொல்ல வரீங்களா?
எதுவுமே செய்யலை. அதில் எது நல்லதுன்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. எதுவுமே செய்யலை. செஞ்சுருந்தா தான் இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லலாம். கெட்டது தான் செஞ்சுருக்கு.
ம்.
மூணு பத்து விழுக்காடுக்கு மேல் உள்ள இஸ்லாமியர்களை மூன்று விழுக்காடு கொடுத்து அசிங்கப்படுத்தியிருக்கு.
ம்.
கிறிஸ்தவர்கள் தூக்கி வீசினாங்களா இல்லை மூஞ்சியில்? ஆனால் புள்ளி விவரப்படி கிறிஸ்து முஸ்லீம்களை விட கிறிஸ்தவர்கள் குறைஞ்சி இருக்காங்க தமிழ்நாட்டில், இருக்காங்களா இல்லையா?
ம்.
அப்படிங்கும்போது மூன்று விழுக்காடு அவங்க கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க? திருப்பி விழுக்காடு நீயே வச்சுக்கிடா, இந்த அரசியல்லாம் எனக்கு வேணாம் போயிட்டாங்களா இல்லையா அவங்க?
ம்.
ஆனால் இந்த இஸ்லாமிய வந்து இந்த அண்ணா அறிவாலய அடிமைகள் என்னென்னா, இவங்களுக்கு ஒரு மாநாடு நடத்தி திமுக தலைவர் கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு இவங்க மாநாடு மாதிரி நடத்தி, பார்த்தீங்களா யார் கொடுத்தா, நம்ம தலைவர் கலைஞர் கொடுத்தார் அப்படின்னு உட்காவங்க. அந்த கலைஞர் தான் நூற்றி அறுபத்தெட்டு பேர் குண்டடிப்பு காரணம் காட்டி நூற்றி அறுபத்தெட்டு பேரை சிறையில் வச்சு ஆயுள் தண்டனை கொடுத்து ஜெயிலே வச்சு விசாரித்து ஜெயிலே தண்டனை கொடுத்து ஜெயிலே வச்சுருந்த ஒரு கொடூர மனப்பான்மை உள்ளவன் தான் கலைஞர்.
ம்.
நூறு நாள் எங்களை எல்லாம் அடித்து நிர்வாணமாக்கி கொடுமைப்படுத்தியவர் தான் அந்த கலைஞர். அதற்கு பிரதிபலனாக என்ன, குறைஞ்ச அளவுக்கு விழுக்காடு வந்து பத்து விழுக்காடுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை மூன்று விழுக்காடுன்னு கொடுத்து அசிங்கப்படுத்துறது கலைஞர். இதை சில நாதாரிகள் பொது தளத்தில் பெருமையாக பேசிட்டு வர்றோம்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஓகே. ஓகே. சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வடிநீர் கால்வாயில் தீபா என்ற ஒரு பெண் வந்து கூலி வேலை செய்து கொண்டிருந்த பெண் வந்து இரவு நேரத்தில் போகிறப்போ கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் உயிருக்கு போராடி இறந்து போயிருக்காங்க. இதுக்கு அரசு தான் பொறுப்பேற்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட எல்லா எதிர்க்கட்சி தலைவரும் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், மாநகராட்சி பணியாளர்கள்லாம் வந்து நீங்கள் வந்து மாநகராட்சியெல்லாம் வந்து தனியாருக்கு விற்றுட்டா மாநகராட்சி பணியாளர் யார் இருப்பாங்க? முன்னாடியெல்லாம் எப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு தெருவில் ஒரு சின்ன பிரச்சனை டக்குன்னு ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான், மாநகராட்சிக்கு ஃபோன் பண்ணால் உடனே வருவாங்க, அதை மூடுவாங்க.
ம்.
இல்லை சரி, இப்போ யார் பண்ணுறா? யாரை கேட்குறது? கார்ப்பரேட் கம்பெனியை கேட்குறது.
ம்.
சார் இங்கே ஒரு இது மேலே வந்து இது திறந்து இருக்குது சார், ட்ரைனேஜு, இது யாருன்னா குழந்தைங்க வந்து விழுந்துருவாங்க சார், ஏய் வைடா ஃபோனுன்னுவான். நீ புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ம்.
அவன் பேசுறது ஹிந்தியாக இருக்கும் இல்லை வேறு மொழியாக இருக்கும் அவன்.
ஓகே.
நான் என்ன சொல்கிறேன், மாநகராட்சி பணியாளர்களே அரசு பணியாளர்கள் இருந்ததுன்னா இது போன்ற நிலை இருக்காது. நீ நீங்கள் தனியாருக்கு கொடுக்கணுனாலும் இது இதை விட அதிகமாக போகுது பாருங்கள்.
ம்.
நீங்கள் இது இது கம்மி. இது இது நிறைய ஆகும் பாருங்க. ஏன்னா கா கார்பரேட்டுக்கு போயிடுச்சு அது. அவன் பாட்டுக்கு அவன் வந்து வருவான், அவன் பாட்டுக்கு செய்ய, அவனை யாருங்க கேள்வி கேட்பான்?
ஓகே. அரசுக்கிட்ட இருந்தப்போ அது சரியான முறையில் இருந்ததுன்னு சொல்லுவாங்க.
அரசுக்கிட்டே இருந்தால் பத்து இல்லை இருபது இல்லை ஒரு ஃபோனுக்காச்சும் ரெஸ்பான்ஸ் கிடைக்குங்க. கவர்மெண்ட்டு ஆஃபீஸ் பயப்படுவான்ல, நாளைக்கு ஊர் திரண்டு வந்து கார்பரேஷன் ஆஃபீஸ் முன்னாடி நின்றுவாங்கப்பா மக்கள், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆச்சுன்னா.
ம். ம்.
இன்றைக்கி கூட எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து இன்னும் கார்பரேஷனுக்கு போ இது தனியார் கம்பெனிக்கு போகலை.
ம்.
ஆனால் தானே ஒரு இடத்துல மின்கசிவு ஏற்பட்டால் நாலு இடத்துல ஃபோன் பண்ணால் ஒரு இடத்துலாச்சும் வந்து அட்டன் பண்ணுறானா இல்லையா?
ம். பண்றாங்க.
இதே வந்து நீங்கள் தனியார் நிறுவனத்துக்கு அனுப்பிச்சிடுங்க, யாருக்கு ஃபோன் பண்ணுவீங்க நீங்கள்?
ஓகே.
அப்போ இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் வந்து தனியார் மயமாக்குவது நிச்சயமாக இதை இது போன்ற ஆபத்துகள் அதிகரிக்கும்.
ஓகே. கடந்த வாரம் வந்து ஒரு துப்புரவு பணியாளர் பெண் வந்து மின்சாரம் தாக்கி இறந்து போயிருந்தாங்க. ஜூனியர் விகடனில் எழுதியிருக்காங்க. இது போல் வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு நாளைக்கு சராசரியாக இரண்டு பேர் வந்து இந்த மின்சாரத்துறை சார்பாகவும் மாநகராட்சி சார்பாகவும் இறந்து போகிறாங்க அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க.
இல்லை, அரசினுடைய அலட்சிய போக்குங்க.
ம்.
அரசு அவன் அதிகாரி, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிஎல்லாம் பிஸியாக இருக்கான். அடுத்த எலெக்ஷன் வருது, இந்த எலெக்ஷனுக்கு நமக்கு சீட்டு கொடுப்பானா கொடுக்க மாட்டானோ, இல்லை சீட்டு கொடுத்தானா இருபத்தஞ்சி கோடி செலவு பண்ணுமா ஐம்பது கோடி செலவு பண்ணுமா, அந்த இருபத்தஞ்சி கோடி யார்கிட்ட கொள்ளடிக்கணும், ஐம்பது கோடி யார்கிட்ட கொள்ளடிக்கணும், இப்படி வந்து அவன் ஒவ்வொரு வகையில் ஓடிட்டு இருக்கானுங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்படிங்கும்போது இங்கே வந்து அதிகாரிகள் வந்து என்னென்னா, ஆட்சி முடிய போகுது, அடுத்த ஆட்சி எந்த ஆட்சி வரப்போகுதுன்னு தெரில, அதனால் நம்ம வேலை என்ன, நம்ம பாட்டுக்கு செஞ்சுட்டு இருப்போம்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து முதல்வரோ துணை முதல்வரோ அல்லது அமைச்சர்களோ ஒரு அந்த கடைசி வரையும் நமக்கு கொடுத்த பணியை வந்து திறம்பட செய்யணுன்ற ஆர்வம் இல்லாமல் இருக்காங்க.
ஓகே.
ஆர்வம் இன்மை காரணமாக தான் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்குது.
ஓகே.
இந்த அசம்பாவிதங்களை தடுக்கணும்னா அமைச்சர்கள் வேலை வாங்கணுமா இல்லையாங்க அதிகாரியை?
ம். ஓகே, புரியுது. இவ்வளோ சம்பவங்கள் நடக்குது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சனை நடக்குது, பட்டியல் சமூகத்துக்கு எதிரான பிரச்சனை நடக்குது, பொதுமக்களுக்கு பாதிப்பற்ற ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இங்கே இருக்குது. இருந்தாலும் எல்லா கருத்து கணிப்பிலும் திமுக தான் வருகிற இருபத்தாறு தேர்தலை வெல்லும், கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடுக்கு மேலே வாக்குகள் பெறுவாங்கன்ற மாதிரி இருக்குது. மக்களுடைய எதிர்பார்ப்பு திமுக வரணுன்றது இருக்கா?
ஆமாங்க. அதாவது இந்த கூட்டணியை பேஸ் பண்ணி இந்த கருத்து கணிப்பை எடுக்கிறாங்க.
ஓகே.
தேர்தல் நெருங்கட்டும், தேர்தல் நெருங்க நெருங்க முடிவு தெரியும்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
இப்போ வந்து நம்ம வந்து சொன்னோன்னா ஜோசியம் சொன்ன மாரி ஆகும்.
ஓகே.
திமுக தான் ஜெயிக்கும், அதிமுக தான் ஜெயிக்கணும். தேர்தல் நெருங்க நெருங்க தான் இதில் என்ன வேணால் என்ன வேணால் நடக்கலாம்.
ம். ஏ மக்களுடைய அதிருப்தி இவ்வளோ இருக்கிறப்போ எப்படி இந்த மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு கொடுக்க முடியும்ன்றது?
அது எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்காக இல்லை இல்லை அதான் அதை அதை வச்சு இவங்க கருத்து கணிப்பாக என்ன பண்ணுறாங்க, எங்களுடைய கருத்து கணிப்பு பாருங்கள் துல்லியமாக இருக்குது பாருங்கள், பாராளுமன்ற தேர்தலை மேற்கொள்கிறோம்.
ஓ. ம்.
பாராளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. பாராளுமன்ற தேர்தல் வந்து மோடியா ராகுலான்றது வந்தது. அப்போ தமிழக மக்கள் வந்து என்னென்னா மோடியுடைய ஆட்சி தொடர்ந்து இந்த ஜிஎஸ்டி அது இதுன்னு சொல்லி இருக்கும்போது அப்போது மாற்றா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் மட்டும் சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாமே மோடி வரக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடில் வாக்களிக்கணும்.
ம்.
அது திமுக தனக்கு சாதகமாக பயன்படுத்திச்சு.
ம்.
அதே இது சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது நிச்சயம் பப்பு வேகாது. சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் யார்கிட்ட போய் நீங்கள் வாக்கு கேட்பீங்க?
ம்.
ம்.
ஏங்க, பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை தொடர்ந்து விவசாயிகள் போராட்டு வரான், அதை நீங்கள் கேட்கல. மேல்மா சிப்காட் விஷயத்துக்கு நீங்கள் கேட்கல,
ம்.
நீங்கள் கேட்கல.
ஓகே.
அப்புறம் வந்து அந்த வேங்க வயலில் மலத்தில் நீ தண்ணி குடிநீரில் வந்து மலத்தை கலந்த விஷயத்துக்கு புகார் சொன்னோடனே குற்றவாளி ஆக்குனாங்க, அதுக்கு நீங்கள் எதுக்கு போராடல? இங்கே துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்க, அவங்கள வந்து கொடுமைப்படுத்தப்படுறாங்க, அதுக்கு நீங்கள் கேட்கல. குன்றத்தூரில் அனகாபுத்தூரில் வந்து வீடுகளை இடிக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் கேட்கல.
ம்.
அரசுக்கு எதிராக எதுவுமே கருத்து சொல்லல. அப்படி இருக்கும்போது நீங்கள் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக நின்று நீங்கள் சீட்டோ நோட்டோ வாங்கிட்டு நீங்கள் கம்யூனிஸ்டோ விடுதலை சிறுத்தையோ இல்லை இஸ்லாமிய அமைப்புகளோ நீங்கள் எந்த மூஞ்சி வச்சுட்டு போய் ஓ மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பீங்க?
ம்.
நூறு பேர் இல்லை பத்து பேர் செருப்பால் அடிப்பானா இல்லையா உங்களை?
ம். ஓகே.
அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் மறுபடியும் வந்து திமுக வரணும்னு மக்கள் எதிர்பார்ப்பான்?
ம். புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.